படுத்துக்க.
இந்த பாப்பையா
பெருவாரல பெருவாரல.
ஐயோ ஐயோ
தூக்கு. முதல்ல கொரோனா தூக்கு.
ஐயோ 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 என்ன செய்ய? ஐயோ இறைவா, ஐயோ என்ன செய்ய? ஐயோ ஐயோ என்ன செய்வேன்?
என்ன ஆச்சரியமாய்
ஐயோ ஐயோ
பச்சை கிளி என்று நினைச்சேன்,
ஐயோ
அபயம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
என்ன
என்ன ஆச்சரியமாய் இருக்கிறது.
ஐயோ நான் முன்னத்துக்கு
நண்பா, நான் கிளிக்காக உயிரிட்டனே,
ஐயோ எனக்கு நேர்ந்தது எங்களுக்கு.
யாரது பகவான்?
ஐயோ தெரியாத செய்த பாவம்.
நண்பா,
எனக்கு நேர்ந்தது
பகவான் ராமதெய்வம். நான் அறியாமல் உங்களுக்கு தெரியாமல் தவறை செய்தேனே.
ஐயா,
ஆனால் சாமி,
ஆனால் வேடனே,
நான் அழகான ஆலமரத்தில் என் பெயரோ விருச்சங்க வேடன்.
ஆ ஆஹா
இப்படி விருச்சங்க வேடனாய் இருந்தாலும் நான் இக்கனகத்தில் மான் மயில்களும் இப்படி வேட்டையாடுவது என்னுடைய வேலையானது.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
இருந்தாலும் இந்த அழகான ஆல விருச்சகத்தில்
ஆ.
இப்படி அழகான பச்சை கிளி இருக்கிறது. இம்மூக்கின் அழகை பார்த்து அன்பளித்தேன். ஆனால் தாங்கள் பகவான் என்று பாராமல் விடுக்கிறார். உங்களை பானப்பிரயோகம் செய்து விட்டேனே, நான் என்ன செய்வேன்?
ஆனால் வேடனே, அது உன்னை சொல்லி குத்தமில்லை.
ஆ
எப்படி என்றால், அன்றோரு நாளையில
ஆ ஆமா
அந்த தூர்மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் வந்தார்.
ஆ
அப்படி வரும் பொழுது என்ன செய்தார்? என்னுடைய யாதவகுல பசுக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்ன செய்தார்கள்? ஒரு ஆடவனுக்கு வயிற்றில பெண் பிள்ளையாக சீலையை உடித்து அன்னவன் பத்து மாத கர்ப்பமாக இருக்கும் இருக்கிற மாதிரி வயிற்றுல ஒரு துணியை வைத்து கட்டி, அப்பொழுது அந்த தூர்வாச மகாமுனிவர் வரும் பொழுது கேட்டார்கள்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ
ஆனால் தூர்வாச மகாமுனிவரே, இந்த பெண்ணின் வயிற்றுல பிறக்கக்கூடிய குழந்தையாகப்பட்டது ஆனா பெண்ணா என்று கேட்டார்.
ஆ ஆ
யாரு? எங்களுடைய யாதவ குல பசங்கள்.
யாதவ குலர்.
அப்படி கேட்கும் பொழுது அந்த தூர்வாச சொன்னார்,
ஆ நீ போடுறா டேய்.
அன்னவருடைய நேரத்தால பார்த்தார்.
ஆ
வார்த்தையா, இந்த யாதவ குல சீடர்களுக்கு இவ்வளவு பெரிய கர்வமா?
ஆமா.
இன்னவர்களை இப்படியே விடக்கூடாது அப்படி என்று சொல்லி என்ன சொன்னார்?
ஆ, என்ன சொன்னார்?
அன்னவர் ஒரு சாபத்தை கொடுத்தார். ஆனால் யாதவ குல பாலர்களா, நீங்க ஒரு ஆண் பிள்ளைக்கு இது மாதிரி ஆடை உடுத்தி ஆனாய் பெண்ணாய் என்று என்னிடத்தில் கேட்டு விட்டீர்கள்.
ஆமா ஆ
ஆனால் இந்த ஆண் பிள்ளைக்கு நாளைக்கு பின்காலத்தில் ஒரு இரும்பு உலைக்காக போய் பிறக்கும் போய் என்று சாபத்தை கொடுத்தார்கள்.
ஆ ஆஹா
அப்படி சாபத்தை பெற்றவுடனே அந்த யாதவ குலத்தில் ஒரு இரும்பு உலைக்காகப்பட்டது பிறந்தது. அப்பொழுது பார்த்தார், அந்த தூர்மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் கொடுத்தார் அல்லவா, அந்த சாபமாகப்பட்டது இன்னைக்கு பலிதமாகிவிட்டது.
ஆ,
அப்படி இந்த இரும்புலைக்கால யாதவ குலம் அழியும் என்று சாபத்தை கொடுத்தார் அல்லவா, என்ன செய்வது என்று சொல்லி என்ன செய்தார்கள்?
என்ன செய்தார்கள்?
அந்த இரும்பு உலக்கையை எடுத்து ஆசாரி இடத்துல கொடுத்து அறம்போட்டு ராவி அதை தூள் தூளாக செய்து கங்கை கரையிலே கொண்டு கங்கிலே கொட்டி விட்டார்கள்.
ஆ, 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 ஆ,
அப்பொழுது கங்கிலே கொட்டும் பொழுது அந்த இரும்பு தூளாகப்பட்டது என்ன செய்தது?
ஆ,
அந்த கரையோரத்தில் பெரிய பெருத்த நாணையாக வளர்ந்தது கோரப்புல்களாக.
ஆ,
அப்படி கோரப்புல்களாக வரும் பொழுது
ஆ,
நான் ஒரு நாள் ஒரு தினத்துல என்ன செய்தேன்? நான் வருடத்துக்கு ஒரு முறை கோமாத பூஜை செய்வது வழக்கம். அப்படி அத்தங்கரை சென்று கோமாத பூஜை செய்து கொண்டிருந்தேன். அப்படி நான் கோமாத பூஜை செய்யும் பொழுது என்னுடைய யாதவ குலம் அல்ல ஒருவருக்கு ஒருவர் அந்த நாணலை பிடுங்கி ஒருவருக்கு ஒருவர் அடித்து அனைவற்றவர்களும் எங்களுடைய யாதவ குலம் அனைத்தும் அழிந்து விட்டது. அது உன்னால வந்த விதி அல்ல, அது என்னால வந்த விதி. அப்பொழுது அந்த இரும்பு தூளாகப்பட்டது இருந்தது அல்லவா, அதுதான் அனைவற்றவர்களுக்கு வில்லுக்கு ஒரு நாணியாக வைத்து அனைவற்றவர்களும் வில்லு ஏறினார்கள். அதனால அந்த வில்லுக்கு உள்ள நுனியாகப்பட்டதுதான் என்னுடைய பெருவிரலாகப்பட்டது. அது மட்டுமல்ல, அன்றோடு நாளையில வாலி சுக்கிர் என்று சொல்லக்கூடிய இருவந்தவர்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த ராமபிராட்டியுடைய மனைவியாகப்பட்ட சீதவரையாட்டியை யாரு ராவணன் சிறையெடுத்து சென்றார். அப்படி ராவணன் சிறையெடுத்து சென்ற பொழுது என்ன செய்தார்கள்? நான் சீதவராட்டியை தேடி சென்றேன். அப்படி தேடி செல்லும் பொழுது ஆனால் வாலி கேட்டான், அன் வாலி சுக்கிர் என்று நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகள், இருவண்டவர்களுக்கும் ஒரே ஒரு மனைவிமார். அப்படி ஒரு மனைவிமார்களுக்கு ஆறுக்கு ஆறு மாதம் வைத்து நீங்க இருவண்டு பேர்கள் வாழ வேண்டும் என்று சொன்னாங்க. அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது என் அண்ணனாகப்பட்ட சுக்கிரவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
என்னை அடியாத அடி அடித்து உதவியாத உதவி உதைத்து தன்னுடைய மனைவியே அவனுக்கே சொந்தமாக்கி கொண்டான். அதற்காக அண்ணவனத்துல பயந்து நான் வந்தேன். அப்பொழுது இந்த ராவணனிடத்தில் சொன்னேன், ஆனால் சாமி, நீ நினைத்து விலகாத உன்னுடைய மனைவியாகப்பட்ட சீதாபிராட்டியை நான் கூட்டிட்டு வரணும்னா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
எப்படி?
நீ அப்படி ஒரு உதவி செஞ்சியானா நான் இப்பவே அந்த சீதபிராட்டியை அந்த ஸ்ரீலங்காவை உனக்கு சிறுமிட்டு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப வாலி சொன்னதுனால நான் வாலியோட பேச்ச கேட்டு அந்த சுக்கிரவன மரபொருளாக இருந்து நான் பானப்பிரயோகம் செய்து விட்டேன். அதனால அப்படி பானப்பிரயோகம் செய்யும் பொழுது அந்த வாலி சுக்கிரவன் சொன்னா, அடே ராமா, நீ ஒளிந்திருந்த பானப்பிரயோகம் செய்து விட்ட, என்னைக்கு இருந்தாலும் உன்னுடைய உயிராகப்பட்டது இந்த அம்பனாலதான் உன்னுடைய உயிராகப்பட்டது மடின்னு சொல்லி சாபத்தை கொடுத்தான். இப்படி நான் ஒவ்வொரு வரத்திலேயே ஒவ்வொரு வரத்தை பெற்று வந்திருக்கிறேன். இது நீ செஞ்ச பாவம் இல்ல, இது நான் செஞ்ச பாவம். அதனால இதோ நான் மாண்டது மாண்டேன், இருந்தாலும் என்னுடைய அத்த மக்களாகிய பாண்டவர்கள் இருக்கிறார்கள். அண்ணன் ஒரு இடத்துல போய் இதோ நான் கானகத்துல வர வழியில பார்த்தேன், மாமனோட உயிராகப்பட்டது போக வருவதுமாக இருக்குது.
அதனால நீ போய் அந்த கல்லெடுத்து காலில் ரத்தமாகப்பட்டது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
அதனால என்னுடைய அத்த மக்களாகிய பாண்டவரிடத்துல போய் சொல்லுன்னு சொன்னாரு.
ஆ
அப்படின்னு மட்டும் இந்த ஒரு செய்தியை மட்டும் போய் என்னுடைய பாண்டவர்களிடத்துல போய் சொல்லு.
நீ அடிச்சிட்டேன்னு சொன்னேன்னா கொன்றுவாங்க உன்னை.
சாமி, அதே பிரகாரம் இதோ நான் அப்படியாக சென்று பாண்டவரிடத்தில் சென்று நான் தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
ஆகட்டும். தர்மா
ஆனால் வேடனே, ஆய்
ஐயா, உங்களுடைய மாமனாகிய கண்ணன்
ஆய்
அவரோ அரணிய கனகத்தில் வரும் பொழுது கல் தடுகி கீழே விழும் பொழுது அவர் பெருவிரலால் கல் தட்டி கீழே விழுந்த ரத்தமானது ஆறாய் பிறகு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா ஆய் ஆய் வேடனே, என் மாமனாகப்பட்ட கண்ணனாகப்பட்டவர் பகவான் இதோ இந்த கானக மார்க்கமாக பெருவரலால் கல் கல்லு விழுந்து இதோ ரத்த கலையாக ஓடிக்கொண்டிருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உயிர் தண்ணிக்கு அழுது கொண்டிருக்கின்றார்.
அழுது கொண்டிருக்கிறார். அவரை சென்று பார்த்து வரோம்.
அப்படியா வேடனே, அப்படியாகட்டும்.
ஆ ஆ ஆ
ஆனால் பீமா,
எல்லாம் வாங்கடா.
அர்ஜுனா, நகுல சகாதேவர்களே, ஆனால்
தர்மா
அர்ஜுனா, பீமா, நகுல சகாதேவர்களே, இதோ நம்முடைய மாமனாகப்பட்ட கண்ணன் சொன்ன பிரகாரம் இதோ கானகத்துல அதாவது பெரியவர்களால் கல்பட்டு ரத்த கலையாக உயிர் போகுது வருவது போல் அழுது கொண்டிருக்கின்றாராமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யார் மாமனாகிய கண்ணனா?
நிச்சயமாகத்தான்.
சரி.
ஆனால் அர்ஜுனா, பீமா,
ஆ அண்ணா
ஏன் பண்ற?
நீங்க முன்ன சென்று நாங்க நகுல சகதேவன் தருமன் அனைவற்ற பேர்களும் நாங்க இங்க இதோ அரமனையில இருக்கிறோம்.
ஆஹா ஆ ஆ அப்படியா?
முன்ன சென்று மாமனை பார்த்து வாங்க.
அப்படியா?
அப்படி போனாலும் எப்படி தெரியுமா, மாமனோ சூதுகாரன், மாயக்காரன்.
ஆ எப்படி அண்ணா? ஆ ஆஹா
அவருடைய சூழ்ச்சி அறிவதற்கு யாராலே முடியாது.
ஆ
பகவானுடைய சூழ்ச்சி அறிவதற்கு யாராலே முடியாது.
ஆஹா அப்படியா?
இந்த சாகு போக நேரத்தில் கூடிய ஒரு மாய மார்க்கமாக நம்மளை ஏதோன்னு செய்து விடுவார்கள்.
ஆஹா ஆஹா ஆ
அதனால பக்கம் போய் நின்னு பார்த்து விட்டு மட்டும் வாங்க.
ஆ
மாமா என்ன அழுதாலும் புலம்புனாலும் கைதொட்டு தூக்க வேண்டுங்கப்பா.
ஆஹா ஆகட்டும் அண்ணா.
தருமா இல்ல அர்ஜுனா, பீமா, நான் சொன்ன பிரகாரம் மாமனை வந்து யாரும் கைதொட்டு தூக்க வேண்டாங்க.
ஆ அண்ணா ஆ ஆ ஆஹா
பக்கம் நின்னு பார்த்துட்டு மட்டும் வாங்கப்பா. மாமனோட நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள்.
ஆகட்டும்.
ஆ அம்பாயத்தை கொடுத்து இது பண்ணி பிடுங்க சோவாண்டி இதாகுது.
ஐயனுக்கு கானக நடந்தானா அண்ணா அர்ஜுனங்க வேகமாத்தான நடந்தாய். தம்பி அருணா, அண்ணா மாமா எங்க இருக்கின்ற? கானகத்தில் சென்று வந்தோம். ஐயனுக்கு மாமனை பார்ப்பதற்கு ஐயா வனத்துல சென்றானா அர்ஜுன.
வா மாமா, மாமா,
ஐயோ
மாமா,
ஐயோ அடா பீமா, ஐயோ பீமா, ஐயோ தர்மா, ஐயோ தர்மா, அடா பீமா, ஐயோ அர்ஜுனா, ஏ அர்ஜுனா, அர்ஜுனா, ஐயோ அர்ஜுனா,
மாமா, ஐயோ மாமா, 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 ஐயோ ஐயோ மாமா,
ஐயோ அர்ஜுனா, என்னோட உயிர் போக வாழ இருக்கிற என்னை தூக்குங்கடா சாமி.
மாமாமி
ஏய் பாவிங்களா,
ஐயோ
பீமா, மாமன் பதறிக்கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணா அப்படியா?
அதனால கைதொட்டு தூக்கென்று சொல்கிறார்கள்.
ஆமா
அண்ணன் தர்மன் சொன்னார், கைதொட்டு தூக்க வேண்டியன்னு சொன்னார்.
ஆமா,
இப்ப மாமனை பார்த்த பரிதாபமாக இருக்கிறது.
ரொம்ப பரிதாபமாக இருக்கின்றது
அடா பீமா, அடா அர்ஜுனா, அந்த படுபாவி என்னை கைதொட்டு தூக்க வேண்டும் சொல்லிட்டானா?
மாமா. ஐயோ
அர்ஜுனா, உன்னை காட்டிய பெண்களுக்கு அர்ஜுனா,
ஆமா,
நான் குடி கொடுத்தனடா படுபாவி.
நீ ஆயன் என்று தெரியாம தெரியாம
ஐயோ மாமா, தம்பி அர்ஜுனா,
பாவி என்னை காலால ஒதுக்கும் போது அடே அர்ஜுனா, எத்தனை பெண்களை கை நீட்டி காட்டினியோ அத்தனை பெண்களையும் நான் கூட்டி கொடுத்தேன். அது மட்டுமல்ல, குறிச்சத்திர போர்க்களத்துல ஆயன் முன்னாடி அருகில் அமர்ந்திருக்கிறான்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கல. அங்க சண்டைக்கு போகணும்னா பெருவிரலால உதைத்த தேர இந்த பக்கம் ஓட்டுன்னு சொல்லி மாமன் என்று வாராமுடிக்கு காலால உதைச்ச அதை கூட நான் தாங்கி கொண்டேன். படும்பாவி இந்த உயிர் போக நேரத்துல என்னை கைதொட்டு தூக்க வேண்டாம்னு சொல்லிட்டானா படும்பாவிடே அர்ஜுனா.
மாமா,
அடே பீமா, உன்னை அந்த பகைவர்களை எத்தனை கொடுமைகளை செய்தார்கள்.
மாமா, ஆ
உன்னை எல்லாம் கல்லார்கடிகளை இட்டு அடைத்து கருந்தும்பி செந்தும்பி விட்டு கடிக்கும் பொழுது இந்த ஆயன் அருகில நின்று காப்பாத்தினேன்.
மாமா, ஆ
அந்த நன்றி கடன் எல்லாம் மறந்து விட்டு என்னை கைதொட்டு தூக்க கூடாது என்று சொல்லி விட்டானா?
ஆ ஐயோ மாமா,
படும்பாவிகளா.
அண்ணன் சொன்ன வார்த்தை முன்ன வந்து மறைக்குது ஐயா. என் அண்ணன் சொன்ன வார்த்தை முன்ன வந்து மறைக்குது ஐயா மாமா. நான் என்ன செய்வேன்? என் மாயவா, என் மாயவா கண்ணா. இருந்தாலும் அர்ஜுனா
அண்ணா,
இப்பொழுது ஒரு யோசனை. எப்படி என்றா, நம்மளது அண்ணன் கைதொட்டு தூக்க வேண்டாம் என்று தான் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்படி இருந்தாலும் இதோ உன்னுடைய கையில் இருப்பதை வில்லு, என்னுடைய கையில் இருப்பதை திண்டு, நம்மளுடைய ஆத ஆயுதத்தை கொடுத்து நாம தூக்கலாம் அல்லவா?
அப்படியாவது மாமனை தொட்டு தூக்கலாம்.
அப்படியாவது தொட்டு தூக்கலாம் அல்லவா?
அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்னை கைதொட்டுதான் உன்னை உங்களை தூக்க வேண்டாம் சொல்லிட்டாங்க.
ஆ ஆ உண்மைதான் மாமா.
அதனால உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை கொடுங்க, அதை பிடித்தாவது நான் எந்திரிச்சு உட்காருவேங்க.
ஆ அப்படியா? ஆகட்டும் மாமா, இதோ
இதோ மாமா இதோ தருகிறேன்,
ஆ
தருகின்றோம்.
அப்படி கொடுத்து எள்ளுங்கள்.
ஆ
ஐயோ ஐயோ அர்ஜுனா, ஐயோ அர்ஜுனா, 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 அர்ஜுனா,
பீமா, பீமா,
அர்ஜுனா, ஐயோ நான் என்ன செய்வேன்?
நம்மளோட உடம்புக்கு சக்தி எல்லாம் போயிட்டு
ஐயோ அண்ணா, ஐயோ எனக்கு கண்களே சோர்கிறது. ஐயோ
ஐயா,
தம்பி சகாதேவா, மாமா,
ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்?
ஐயோ எனக்கு உடலெல்லாம் அங்க சோர்கிறது. ஐயோ அண்ணா,
ஒன்றும் புரியவில்லையே, நாங்கள் என்ன செய்வோம்?
வைகுண்டவாய், ஐயோ எனக்கு என்ன வெற்றி, இங்க என்ன வேவி? ஐயோ நான் அண்ணன் சொன்னேன் பார்த்து கேட்காம. ஐயோ
என்ன நடந்தது? ஏன் புலம்புறீங்க?
எனது தம்பி ஐயோ அருந்ததி நீ அண்ணனாராய்.
நம்மளோட பலமெல்லாம் போய்விட்டது.
எங்க சென்று விட்டது?
எப்பொழுது மாமன் கையில ஆயுதத்தை கொடுத்தமலோ அப்பொழுது நம்மளோட பலமெல்லாம் ஒன்றும் உடம்புல இல்லை, உயிர் மட்டும் ஒட்டி கொண்டிருக்கிறது. என்ன செய்வது?
அர்ஜுனனுடைய வில்லு என்றா சும்மா சர்வ சாதாரணப்பட்ட வில்லு இல்ல. தொடுப்பது ஒன்று பானமா இருக்கும், விடுவதால் லட்சம் பானமா இருக்கும். அப்பேற்பட்ட வில்லு உன்னுடைய வில்லை ஓங்கி அடித்தாய், உன்னுடைய பலமெல்லாம் எங்க சென்று விட்டது? என்னுடைய கையில் இருக்கக்கூடிய கதை ஓங்கி அடித்தா இந்த பூமியே அதிரும். என்னுடைய பலமெல்லாம் இப்ப எங்க இருக்கின்றது? அர்ஜுனா,
ஆ
ஆனால்
இது எனக்கு ஒன்று புரியவில்லை.
ஆ ஆ
இருந்தாலும் நம்மளுடைய அம்மன் அண்ணனை பார்த்து அன்னவர் இடத்தில் தெரிவிக்க வேண்டுமல்ல.
ஆகட்டும்.
வா போகலாம் அண்ணன் இடத்தில்.
நீங்களே தூக்கிட்டு போயிருவீங்களா? ஆனா
மாமா
அர்ஜுனா,
ஆ
மாமா
ஆனால் ஆயன் இருக்க வரைக்கும் உங்களுக்கு இந்த பலம்
ஆ
ஆமா
அனைத்துமே உங்களுக்கு சேர்ந்ததா இருந்தது.
சரி.
இனி இந்த ஆயனே சென்று விட்டால் இனிமேல் இந்த
ஆமா ஆ
ஆ
ஆங்கார கோபங்களும் அதிக பலமும் உங்களிடத்துல இருந்ததேன இந்த கலியுகம் தாங்காது.
ஆமா
அதனால உங்களிடத்துல இருந்து இந்த பலத்தை எல்லாம் நான் புடுங்க வாங்குவதற்காக இதை செய்தேன்.
அப்படியா?
ஆனால் இதோ என்னுடைய உயிராகப்பட்டது போய்விட்டு போய் போய்விடும் போல் தெரிகிறது.
ஆ ஆஹா ஆ
என்னை எடுத்து அனைவற்றவர்களும் நல்லடக்கம் செய்து விடுங்கள்.
ஆமா.
மாமா
ஆ
ஏய், அது அப்புறம்
வந்தாரு. அப்படி அப்படி அண்ணா
ஆனால் தருமா இல்ல அர்ஜுனா பீமா ஏன் நிலைகோரி நின்று கொண்டிருக்கின்றீர்கள்?
அண்ணா அண்ணா, ஐயோ, நம்மளுடைய மாமனை நீங்க கை தொட்டு தான் தூக்க கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆய் ஆமா ஓஹோ
அண்ணா, நாங்க என்ன செய்தோம் தெரியுமா? எங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அர்ஜுனன் கையில் இருக்கக்கூடிய வில்லையும் என்னுடைய கையில் இருக்கக்கூடிய கதையும் கொடுத்து இப்படியாவது நாம காப்பாத்தலாம் என்று சொல்லி காப்பாத்தணும்.
ஆய் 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 அப்படியா?
அண்ணா, எங்களுக்கு எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய விலமெல்லாம் போய்விட்டது அண்ணா.
ஆய் அப்படியா? ஆனால் பீமா அர்ஜுனா, ஆயனுடைய சூழ்ச்சி உங்களுக்கு தெரியாது.
ஆ அப்படியா?
எப்படி என்றால், இந்த பாண்டவர்களை அம்பு ஆயுதத்தோடு கத்தி கடாயத்தோடு விட்டால் பாண்டவர்கள் இந்த நாட்டிலே போருக்கு தொடங்கி விடுவார்கள்.
ஆ ஆஹா ஆமா ஆ ஆஹா
இதோ அதனால நாமல் இந்த அம்பு ஆயுதத்தை புடுங்கி அண்ணனுடைய பலமெல்லாம் இழுக்க வேண்டும் என்று சொல்லி மாமனோட கிரவனால நம்முடைய பலமெல்லாம் போய்விட்டது.
ஆ அப்படியா? விட்டது.
கானகத்தில் மாமன் என்ன நிலையாக இருக்கின்றார் அர்ஜுனா?
கானகத்தில் மாமன் மாண்ட முடிந்து விட்டார் அண்ணா.
என்ன நிலையாக இருக்கின்றார்? அப்புறம் உயிர் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் உயிர் தண்ணி கொடுக்கணும் போய்.
அதாவது உயிர் போக வேலை போல துடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஓஹோ
ஒன்று செய்ய முடியவில்லை.
ஆ
உயிர் இப்பவா அப்பவா போய்விடுவோம் தெரிகிறது.
ஆ உயிர் தண்ணி கொடுக்க வேண்டும்.
அதனால் அன்னவரை சென்று உயிர் தண்ணி கொடுக்க ஆகட்டும்.
அப்படியா அர்ஜுனா? கண்ணே பாஞ்சாலி,
சாமி மன்னா,
இதோ வாருங்கள்.
அர்ஜுனா தம்பி எனக்கு வாரு தம்பி. ஆனால் தம்பி மார்களா சாமி நாம மாமனாத்தா செல்வங்களா நாம தேடி செல்வா பீமார்ஜுனா
ஆஹா.
ஐயோ உனக்கு தருமருமே முன்னடித்தாரே தம்பி
பழைய டேட் கரெக்டா
சாமி என்னோட தம்பி மாறி
போகிறது அப்புறம் நீ நான் நீ அவன் வந்தா மறுபடியும் பேசணும்.
சாமி நாங்க தருமாறு
கண்ணா மூடி என்ன பண்றது? உயிரே போகிறது அப்புறம்.
தம்பிகளா
கண்ணா மூடி போனா உயிர்
ஐயோ என்னோட தம்பிகளா பின்ன வாங்க பின்ன வாங்க இன்னும் பாஞ்சாலி. ஆ பீமா அர்ஜுனா பீமா அர்ஜுனா மாமன் நிலைய பார்த்தாயா?
மாமன் பாரு இங்க இருக்கிறார்.
உயிர் போகும் வேளையில் தருமா எனக்கு உயிர் தண்ணி ஊத்தப்ப உன்னோட கையினால என்னோட உயிர் போகுகின்றது சொல்லுகின்றார். மாமா அர்ஜுனா, அதாவது என்னைக்கு உன்னுடைய காண்டி வஸ்திரத்தால் பானப்பிராக செய்து நரகுலமாக உண்டு பண்ணி உயிர் தண்ணி கொண்டு வந்தையோ அதே மாதிரி உன்னோட பீமனும் இதோ நான் மூன்று பேர்களை நான்கு பேர்களை சென்று மாமனுக்கு போய் உயிர் தண்ணி எடுத்துருவாங்க. என் கையால மாமனுக்கு உயிர் தண்ணி கொடுத்தா தான் உயிர் போகும். சீக்கிரமாக சென்று உயிர் தண்ணி எடுத்து வாங்க.
ஐயனுக்கு ஆத்துக்காரா தேடியதை. பாண்டவர் பதிருக்கு சென்றதென்ன?